பாவம், அவரை கைது செய்யக்கூடாது. என்கிட்ட அவர் நல்ல கராட்டியெல்லாம் பழகியிருக்கார். அவர் கைது செய்து அவர் மேலும் மேலும் சிக்கலுக்குள்ளாக்கி கலவாங்க. நீங்கள் ஊடகவியலாளர்களும் அதிகமாக பேசி வேறு எதுவும் அவருடைய ப்ரௌன் பேட்டில் எதுவும் பிரச்சனையை சந்திக்காதீங்க. அது சம்பந்தமாக போலீஸ் தான் முடிவு எடுக்கணுமே தவிர நாங்கள் இல்லை.
ஜனாதிபதி அவர்கள் அண்மையில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கு பெற்றிருந்த போது யாழ் மாவட்டத்தில் யாழ் மாவட்டம் உள்ளடாக வட மாகாணத்துக்கு வரும் நிதிகள் கூடிய அளவு திருப்பி அனுப்பப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். கடந்த வருடம் ஒருங்கிணைப்பு குழுவுக்கு 322 மில்லியன் ரூபாய் வந்ததாக சொல்லப்படுது. அது ரூபாய் செலவழிக்கப்பட்டதா அல்லது திருப்பி அனுப்பப்பட்டதற்கான எது நிகழ்வு?
இல்லை, நீங்கள் கடந்த வாரம் கடந்த வரவு சாரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கண்டிருப்பீர்கள். நான் நினைக்கிறேன் 100க்கு 60% அதிகமான நிதி பூரணமாக செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலும் திரும்பி சென்றிருக்கிறது. அதனால்தான் அனுர ஜனாதிபதி அவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்பதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, நாங்கள் ஒதுக்கின்ற நிதி, அரசாங்கம் ஒதுக்கின்ற நிதியை இவர்கள் பூரணமாக பயன்படுத்துவது இல்லை. அதற்கான கால அவகாசமோ அல்லது அவர்களுடைய அசம்மந்த போக்கோ என்னவென்று தெரியவில்லை. அதனால்தான் நாங்கள் இது இனி வரும் காலங்களில் இந்த செயற்பாடுகளை விசேடமாக அதிகாரிகளோடு மாத்திரம் வரையறுக்காது மக்களும் பங்காளிகளாக மாற்றிக்கொள்கின்ற, அந்தந்த அபிவிருத்தி திட்டங்களுக்கு அதுகளுக்கான குழுக்களை அமைத்துக் கொள்கின்ற, அவர்களுடைய கண்காணிப்பை ஏற்படுத்துகின்ற, அதன் மூலமாக சகல வேலைகளையும் துரிதப்படுத்துகின்ற, அதே போன்று எம்பிமார்களுடைய அனைத்து, நாங்கள் இதில் கட்சி எந்த விதமான பேதங்கள் இல்லாத அனைத்து எம்பிமார்களோடையும் ஒரு உரபாடலுக்கு வந்து ஒரு குழுக்களை அமைத்துக் கொண்டு இதுகளை வேகமாக கண்காணிக்கின்ற, வேகமாக வேலைகளை செய்விக்கின்ற வேலைகளை முன்னெடுக்கிறதுக்கு இருக்கும். அதனால் கடந்த காலங்களை நாங்கள் விட்டுவிடும், எதிர்காலத்தில் நாங்கள் நினைக்கின்றோம் அப்படி நடக்காது.
என்னடா இப்போ இருக்கிற அஸ்வசம திட்டங்கள் அதில் உண்மையான வறுமை கோட்டுக்கு உட்பட்ட பலருக்கு அதில் உள்வாங்கப்படவில்லைன்னு சொல்லி பல பிள்ளைகளோடு இருக்கிற அந்த சிஸ்டமோட போகிறோடைய உண்மையில் பாதிக்கப்பட்ட பல பேருக்குரிய நிவாரணங்கள் உதவிகள் கிடைக்கலைன்னு ஒரு பரவலாக ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுது. முதல் இருந்த அதே பிரச்சனை அந்த சிஸ்டம் சேஞ்சுன்னு சொன்னாலும் முதல் எப்படியான குற்றச்சாட்டு இந்த பேர் லிஸ்டில் சொல்லப்பட்டது மாதிரி உண்மையான கஷ்டப்பட்ட பலர் விடுவிக்கப்படணும் என்ற ஒரு முறைப்பாடு ஒன்று யாழ் மாவட்டத்தில் முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பில் உங்களால் என்ன?
உண்மையிலேயே நீங்கள் சொல்வதில் உண்மையும் இருக்கின்றது. அதனால் நாங்கள் இது சம்பந்தமாக எங்களுடைய பக்கத்திலிருந்து நாங்கள் பார்க்கின்றோம். உண்மை இது சம்பந்தமாக உண்மையிலே இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களை நடாத்துகின்ற பொழுது அதில் விசேடமாக இந்த அதிகாரிகளுடைய கருத்துக்களை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது, அதிகாரிகளால் முன்வைக்கப்படுகின்ற முன்மொழிவுகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலே இது சாதகமாக பாதகமாக நிலைமையாக இருக்கின்றதா என்பது எங்களுக்கு நன்றாக தெரிகின்றது. அதனால் இந்த சாதக பாதக நிலைமைகளின் அடிப்படையிலேயே நாங்கள் இவைகளை முன்னெடுத்து வருகின்றோம். அதனால் நிச்சயமாக நாங்கள் பார்க்கின்றோம் இந்த வரவு செலவு திட்ட முடிவோடு விசேடமாக இவ்வாறு இருக்கின்ற முரண்பாடுகளை தீர்த்து கொண்டு உண்மையிலே மக்களுக்கு சேவை செய்கின்ற அதிகாரிகளை எங்களுக்கு தேவையே தவிர, நிறுவனங்களே எமக்கு தேவை தவிர, அதில் இருக்கின்ற ஆளுமை கொண்டவர்களே தேவை தவிர மக்களுக்கு சேவை செய்யாதவர்களை வைத்துக்கொண்டு இனியும் ஏன் கேட்டால் இது மக்கள் கொடுத்திருக்கின்ற ஆணை, எங்களுக்கு மக்கள் வழங்கியிருக்கின்ற ஆணையை இந்த அதிகாரிகளுக்கும் புரிய வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை நாங்கள் படிப்படியாக செய்து வருகின்றோம். எதிர்காலத்தில் புரியாதவர்களுக்கு புரிகின்ற பாஷையில் பேச வேண்டி வந்தாலும் வரும் என்றுதான் சொல்லிக்கொள்ள வேண்டும்.
பிரதமருடைய வருகை தொடர்பில் பிரதமர் யாழ்ப்பாணம் வர உள்ளதாக
வருகின்றார். நாளைக்கு காலையில் இங்கு இருக்கின்ற கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கு கல்லூரிக்கு செல்கின்றார்கள். காலையில் இந்து காலேஜுக்கு வருகின்றார், இந்து கல்லூரிக்கு வருகின்றார். அப்படி பல்வேறு வேலைகள் இருக்கின்றது. அதே போன்று மாலை 2 மணிக்கு வட்டுக்கோட்டையில் ஒரு கூட்டமும், 2 மணிக்கு ஏழாலையில் ஒரு கூட்டமும், பிறகு 6 மணிக்கு மானிப்பாயில் ஒரு கூட்டம், பொதுக்கூட்டமும் இருக்கின்றது. அந்த கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கு, அதே போன்று நாட்டில் இருக்கின்ற நிலைமைகள் விளங்கப்படுத்துவதற்கும் இவைகள் தொடர்பாக எங்களுடைய தலைவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்.
குறித்த கூட்டங்கள் பிரதமரின் வருகைக்கான கொடுக்கப்படுற கூட்டமாக
2 மணிக்கு பிறகு நடக்கிறது அரசியல் சார்ந்த கூட்டம்.
அதிகாரிகள் அழைக்கப்படுற கூட்டமாக, அதிகாரிகளும் அழைக்கப்படுற கூட்டமாக
இல்லை இல்லை, அதிகாரிகள் அழைக்கப்படுகின்ற அதிகாரிகளோடு தான்
அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட கூட்டம் என்று
காலையில் இருந்து 2 மணி வரைக்கும் அதிகாரிகளுடான உத்தியோகபூர்வமான கூட்டம். அதற்கு பிறகு எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினோட கூட்டம்.
தையிட்டி விவகாரத்தை எப்போது அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறது?
தையிட்டு விவகாரம் கூடிய சீக்கிரத்தில் முடிவு கொண்டு வரக்கூடிய விடயம். நிச்சயமாக நாங்கள் பார்க்கின்றோம், இந்த பிரச்சனை இவ்வாறு புரையோடி செல்வதற்கு இடமளிக்க முடியாது. இது எதிர்காலத்தில் பாரிய விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றது. இனவாதம் மதவாதம் மேலும் தலை தூங்குமாக இருந்தால் இந்த நாடு நாசமடையுமே தவிர வேறு எதுவுமே ஏற்பட போவதில்லை. ஒரு புறத்தில் இனவாத அடிப்படையில் இவ்வாறான பிரச்சனைகள் உக்கிரமடைகின்ற பொழுது மறுபுறம் அதன் கீழ் அதே பிரச்சனையை பயன்படுத்தி சூடேறுவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இப்பொழுது மீண்டும் உறக்கத்தில் இருந்த இனவாத மதவாதிகள் மீண்டும் தலை தூக்கியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இந்த பிரச்சனையை மீண்டும் ஒரு அழிவை நோக்கி செல்லுகின்ற, முரண்பாடுகளை நோக்கி செல்லுகின்ற, தமிழ் சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வருகின்ற உறவுகளுக்கு பங்கம் ஏற்படுத்துகின்ற, பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற நிலைமைகளில் இருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டிய, மக்களை புரிதலுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் இதில் பாதிக்கப்பட்ட மக்களோடும் அதே நேரத்தில் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இதற்குரியவர்கள், அங்கு இருக்கின்ற மத தலைவர்கள், சிவில் அமைப்புகள் அனைவரோடும் பேசி பேசி உண்மையிலேயே இதற்கான நல்லதொரு குழுவையும் அமைத்துக் கொண்டு இதற்கு சாத்தியமான தீர்வு என்ன என்பது தொடர்பாக கலந்துரையாடுவதற்கும் அவைகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் ஆன வேலைகளை முன்னெடுப்பதற்கும் நாங்கள் தீர்மானித்தோம்.
நேற்றைய தினம் இந்த புத்த விகாரை அதிபதிகளுடன் கதைத்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரலாம்னு சொல்லியிருக்கிறார். அப்போ மக்கள் கோருகிறார்கள், தங்களது முதற்கட்டமாக வேணும் குறித்த விகாரைக்கு சிறியளவான நிலப்பரப்பை விட்டு வைத்துக்கொண்டு மீதி காணியை விடுவிக்க சொல்லி கோருகின்றோம் தானே. அவ்வாறான ஒரு சூழ்நிலை விரைவில் எடுக்கக்கூடிய
நிச்சயமாக இப்போ கேட்டால் இதில் ஒரு உண்மை இருக்கின்றது. விகாராதிபதியும் கூட சொல்லுகின்றார்கள், தான் விகாரைக்கு உரிய காணியை மட்டும் தாருங்கள், மற்ற காணி எல்லாத்தையும் நான் விடுவிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றேன். அப்போ அதனால் அவரோடு இது சம்பந்தமாக பேசி அதே நேரத்தில் அந்த காணி உரிமையாளர்களோடும் பேசி இதற்கான ஒரு சுமூகமான தீர்வு தான் இப்பொழுது யாழ் மக்கள் எதிர்பார்க்கின்றதே தவிர இது முரண்பாடாக ஏற்படுத்தி மீண்டும் ஒரு மூப்படைகின்ற பிரச்சனையாக மாறக்கூடாது என்பது யாழ் மக்களுடைய விருப்பம். அப்போ அந்த மக்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்கின்ற வேலைகளையே நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு இருக்கிறோம்.